இப்போ சமீப காலத்துல நிறைய பேர் GenZ அப்படின்ற ஒரு ஒரு ஜெனரேஷனை பத்தி ரொம்ப பேசுறாங்க. அஹ் இவங்க யாரு, என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம விஞ்ஞானத்தோட வளர்ச்சியில ஒவ்வொரு ஜெனரேஷன் எந்த அளவுக்கு உண்டான டிசிப்ளினாகவும் ஆட்டிடியூடாகவும் டெக்னாலஜி யூட்டிலைஸ் பண்றது, நம்மளுடைய ட்ரெடிஷ்னலை எப்படி ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத பத்தி தான் வச்சுதான் இப்போ ஜென்ரேஷனை பத்தி நம்ம பேசுறோம். இப்போ நம்ம தாத்தா எப்படி இருந்தாரு, அவங்க எப்படி வந்து ஒரு லைஃப் ஸ்டைல்ல இருந்தாங்க, அப்புறம் வந்து நம்மளுடைய அப்பா எப்படி இருந்தாரு, அப்புறம் என்ன மாதிரி என் நாங்க எப்படி இருந்தோம், இப்ப என்னுடைய குழந்தைகள் எப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு ஜென்ரேஷன், அந்த ஜென்ரேஷனை யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜிஸ். அப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை கற்றுக் கொடுக்குறோமோ அதை அவங்க எடுத்துட்டு வர்றது தான் இந்த ஜென்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வருது அப்படின்றது. இதுல ஜென்செட்ன்றது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலும் டெக்னாலஜியும் கலந்த நம்ம மாதிரி ஜென்ரேஷனை தாண்டி இப்போ வந்து ஃபைவ் ஜியை யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விரல் நுனியில ஒரு டச் ஸ்கிரீன்லேயே வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் தான். இவங்க வந்து அஹ், நம்மளுடைய பாரம்பரியத்தை பத்தி பேசினாலோ இல்லைன்னா நம்ம எப்படி வளர்ந்து வந்தோன்றதை பத்தி பேசினாலோ அதை வந்து கேட்கக்கூடிய நிலைமையில இல்லை. அஹ் அதாவது நம்மளுடைய அஹ், வாழ்க்கைகள் இன்னைக்கு இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குன்னா அதனுடைய முதல் முதல்ல யார் கண்டுபிடிச்சாங்க, அது எப்படிலாம் வளர்ந்தது, அது எதுக்காக கண்டுபிடிச்சாங்க, இனி அது இன்னைக்கு அது எதை உபயோகப்படுத்துறாங்க அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு தன்மையோ இல்லைன்னா அதனுடைய பலாபலன்களோ அதனுடைய ரிஸ்கையோ பத்தி கவலைப்படாம தனக்கான ஒரு வாழ்க்கை, நம்ம எடுக்கிற முடிவு ரொம்ப சரியானது, முன்னோர்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு உண்டான ஒரு அஹ், சாமர்த்தியமான ஆட்கள் இல்லைன்ற மாதிரி நினைக்கிறாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு இளைஞர்கள், அந்த ஒரு திங்கிங் இருக்கவங்க, அந்த ஒரு ச- காலகட்டத்தில் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கவங்க வந்து அஹ், நம்முடைய பாரம்பரியத்தை வந்து ரெஸ்பெக்ட் பண்றது கிடையாது. அப்புறம் வந்து ஒரு நம்ம இது வரைக்கும் சுதந்திரம் அடைஞ்சு இன்னைக்கு எந்த ஒரு நிலையில அடைஞ்சிருக்கோம்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு கல்லா எடுத்து வச்ச மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய அரசியல்வாதிகள் தான் தலைவராக இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு பண்ண ஒவ்வொரு கல்லு தான் இன்னைக்கு ஒரு சமூக கட்டமைப்பை உண்டாக்கி டெக்னாலஜியை உண்டாக்கி அதுக்கு நடுவுல நம்ம வெளிநாட்டு கலாச்சாரத்தையும் ஃபாலோ பண்ணி அதன் மூலியமா வரக்கூடிய சில கெட்ட விஷயங்களையும் நம்ம வந்து நல்ல விஷயம் நான் சொல்லி எடுத்துக்கக்கூடிய ஒரு சமூகமா இந்த GenZ அப்படின்ற ஜ- மாறிட்டாங்கன்றப்போ வருத்தமா இருக்கு. ஸோ யாரை ஃபாலோ பண்ணணும், யா எப்படி வந்து ஒரு எல்டர்ஸை ரெஸ்பெக்ட் பண்றது. ஒன்று வந்து சில ஒரு ஆட்கள் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்காங்க, சில பேர் ரொம்ப வந்து அஹ், ஒரு ரெஸ்பெக்டே இல்லாமையும் அஹ், எனக்கு எல்லாமே தெரியும், நான் பார்த்துப்பேன், நீங்க போய் உங்க வேலையை பாருங்கன்ற மாதிரி ஆன ஒரு சமூகமாகவும், ஹிஸ்டரியே தெரியாம, தெரிஞ்சாலும் அது வந்து கடந்து போனது, அது முடிஞ்சது முடிஞ்சது தான், இப்போ இருக்கிறது பாருங்க அப்படின்ற மாதிரி போறதுனால மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய இந்த பதிவு. அஹ் அது எதுக்கு இதை சொல்லன்னு சொன்னா, நம்ம இன்னைக்கு இருக்கிற இன்னைய ஒரு நிலைமைக்கு ஒரு டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு அச்சாரமா ஒரு முதல் விதையை போட்டது நம்முடைய முன்னோர்கள் தான். அது எதுக்கு போட்டிருப்பாங்க? ஒரு வசதி வாய்ப்புகளுக்காகவும் நம்ம அடுத்த இந்த லெவலுக்கு போகணுன்றதுக்காகவும் பண்ணியிருப்பாங்க. தவிர நம்ம சமூகம் வந்து அழிஞ்சு போறதுக்கும் நம்ம கூட இருக்கவங்களை வந்து கஷ்டப்படுறதுக்கும் வந்து நம்ம அதுக்கு இடம் கொடுத்துருக்க மாட்டோம். டெக்னாலஜி வர்றது வளர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனால் சக ஆட்களை மதிக்கக்கூடிய இடம், ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாகவும் ஒரு சுமூகமான வாழ்க்கை, இயற்கை சார்ந்த வாழ்க்கை, என்வாயர்மெண்ட்டை பேணிக்காகக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவும், ஒரு நம்ம கூட வளர்ந்தவங்களை மதிக்கக்கூடிய, ஒரு தொழிலை மதிக்கக்கூடிய இது மாதிரியான ஒரு சமூகத்தை நம்ம உண்டு உண்டாக்கணுன்றது தான் இந்த பதிவு. GenZ நீங்க பெருமைப்பட்டாலும் உங்க யாருக்குமே வந்து மொபைலை தாண்டி ஒன்றும் பண்ண முடியல. மொபைல்ல மெமரிஸ் வளர்ந்துட்டே போயிட்டு இருக்குது. ஒரு நிறைய ஜிபிஸோ டிபிஸுமா போயிட்டு இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஓன் மெமரிஸ், நம்ம பிரெயின் மெமரி வந்து கம்மியாயிடுச்சு, ஜீரோ லெவலுக்கு போயிடுச்சுன்றது தான் என்னுடைய இந்த ஜென்செட்டோட புரிதல். இப்போ எதனாலும் நம்ம மொபைலை தேடி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். அப்போல்லாம் எதா இருந்தாலும் உங்க கையில ஒரு கணக்கு போட சொல்லுவாங்க. இன்னைக்கு அது பண்ணாதனால மெமரியை வந்து மூளையில இருக்கக்கூடிய மெமரியை மொபைலுக்கு மாத்தினது தான் இந்த GenZ அப்படின்றது என்னுடைய புரிதலா இருக்குது. இது எதுக்கு சொல்லணும்னா, இது மிக ஆபத்தான கட்டத்துல போயிட்டு இருக்குது. திருப்பி நம்ம ஒரு ட்ரெடிஷன்ல கொஞ்சம் பார்த்து அதை பேணி காக்கக்கூடிய அளவுக்கு இந்த GenZ சமூகம் வளர்ந்ததுன்னா அது வந்து மிகப்பெரிய மனித வளர்ச்சிக்கு மேம்பாட்டுக்கு மிக மிக உறுதியாகவும் அடுத்த கட்டத்துக்கு போற ஒரு நிலைமையா இருக்கும். அதே நேரத்துல நம்ம ஒரு நல்ல ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றப்போ நம்ம எப்படி தேர்ந்தெடுப்போம்? நம்ம ஒரு வயது முறிந்த முதிர்ந்த அனுபவசாலிய அந்த ஒரு தொழில ஒரு நிபுணராக இருக்கவங்களை தான் நம்ம ஒரு தலைவராக குருவாக தேர்ந்தெடுப்போம். அது மாதிரி நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிகாட்டிகள் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கலாம், உங்க வீட்டு உங்க அப்பாவா இருக்கலாம், உங்க அண்ணனா இருக்கலாம், உங்களுடைய ஆசிரியரா இருக்கலாம். ஆனால் நீங்க எந்த இலக்கை போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழில கை தேர்ந்து மிகவும் சக்சஸ்ஃபுல்லான ஆளா இருந்தா அவங்கள வந்து நீங்க ஒரு இந்த இது மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு, இது மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு நீங்க ஒரு உங்களுக்கு துணையா எடுத்துக்கணுன்றதுதான் நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ இது வந்து ஒரு அறிவுரையா எடுத்துக்காம இது ஒரு அலாரம். இது வந்து மிக மிக ஒரு எல்லாருக்கும் வந்து ஒரு நம்ம தாய் தகப்பனை காப்பாற்றக்கூடிய ஒரு GenZ சமூகமாகவும், நீங்க வரக்கூடிய உங்க வருங்காலத்துக்கு நீங்க ஒரு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கக்கூடிய ஒரு நபராகவும், தொழில்துறையில வரக்கூடிய புரட்சிகளை இயற்கை சார்ந்ததாகவும் உங்களை அறிவு சார்ந்ததாகவும் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு லெவலாகவும், மிக மிக முக்கியமாக விவசாயம் சார்ந்ததாக உங்களுடைய வளர்ச்சிகளுக்கு அதுக்குண்டான ஒரு GenZ சமூகமா இருந்தால் விவசாய புரட்சி செய்தார்கள் இந்த GenZ சமூகம்ன்றதை நம்ம சொல்ல முடியும். பெரியவர்களை மதித்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகமாகவும் இருக்கும். கோயில் குளங்களை தூர்வாரிய ஒரு சமூகமாக GenZ சமூகம் இருக்கும். ஆன்மீகத்தை வளர்த்த ஒரு சமூகமாக இந்த GenZ சமூகம் இருக்கும் அப்படின்றத நம்ம மாத்தணுன்றதை இந்த இளைஞர்கள்லாம் சொல்றேன். ஏன்னா இளைஞர்கள் தான் இன்னைக்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வழிகாட்டுதலும் இருப்பாங்க. நிறைய நல்ல காரியங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பெரியவர்களுக்கு உதாரணமாக இருக்காங்க. ஆனால் சில பேர் பண்ணக்கூடிய சில ஒரு தவறுகளால இந்த GenZ அப்படின்றக்கூடிய யங்ஸ்டர்ஸ், நம்ம பிள்ளைகள், நம்ம குழந்தைகள், எங்க பிள்ளைகள், அவங்க போற்றப்பட வேண்டும். அவங்க சில சில தவறுகள் செஞ்சு வழி வழி மாறினாலும் போதைக்கு வழி வழி மாறிடுறாங்க. ஒரு நிறைய விஷயங்கள் கெட்ட விஷயங்களுக்கெல்லாம் போறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நாட்பட்ட அளவுல அவங்களுடைய வாழ்க்கையே அழிச்சக்கூடிய ஒரு லெவல்லையும் ஒரு சமூக குற்றவாளியாக மாற்றக்கூடிய ஒரு லெவலுக்கும் இந்த சமூகம் போறப்போ இதுக்கு டெக்னாலஜி ஒரு காரணமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்போ கஷ்டமா இருக்குது. நீங்கள் விவசாயத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு GenZ சமூகமாக மாறும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த பதிவை பதிவிடுகிறேன். முடிந்த அளவுக்கு ஒரு யூடியூப்ல வரக்கூடிய நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க நேரத்தை வீணடிக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லலை. சில பயனுள்ள விஷயங்கள் பேசுறப்போ அந்த ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனால உங்களுக்கு ஒரு சின்ன பொறி வந்து உங்களை உங்க பக்கத்துல இருக்கிறவங்களோட சேர்ந்து சேர்ந்து ஒரு செயினா ஒரு நல்ல விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க ஏற்படுத்த முடியும் அப்படின்றது நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்கு. உங்களுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கு. நீங்கள் GenZ ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒழுக்கத்தை கடைபிடித்து பெரியோர்களை மதிக்கக்கூடிய ஒரு சமூகமா இருக்கிறோம், விவசாயத்தை போற்றி புகழக்கூடிய ஒரு சமூகமா இருக்கும் அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை இனி வரும் காலங்களை எடுத்துங்க. நன்றி, வணக்கம்.